அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. நான் உங்கள் அருண். இப்போ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோல நம்ம மைல்டு கேட்டகரியில உள்ள குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி செஷன் எடுக்க போறோம்ன்றது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்னு சொன்னோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இது. இப்போ நம்பிக்கை அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான வயது வந்தோருக்கான இல்லம், அந்த இல்லத்துல அடல்ட் மன வளர்ச்சி குன்றியவங்களுக்கான அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான வகுப்புகள் நடக்குது அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு கேட்டகரியை நம்ம அந்த குழந்தைகளை பிரிப்போம். Mild, moderate, severe and profound. இந்த நாலு கேட்டகரியில பிரிக்கிறோம் இல்லையா. இந்த நாலு கேட்டகரியில ஃபர்ஸ்ட் கேட்டகரியான மைல்டு கேட்டகரியில உள்ள குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள், என்ன மாதிரியான வகுப்புகள் அவங்களுக்கு எடுக்கப்படுது அப்படின்றத பத்தின விரிவான விளக்கத்தை இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to our video. இப்போ நம்பிக்கை அறிவுசார் குறைபாடுடையோருக்கான வயது வந்தோருக்கான இல்லம், இருபாலருக்கான இல்லத்துல வந்து மைல்டு கேட்டகரிக்கான பாடத்திட்டங்கள் என்ன மாதிரி அவங்க டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றத இப்போ அந்த டீச்சர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன மாதிரியான பாடத்திட்டங்கள் இங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கடுத்து பிள்ளைங்க என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி செய்யறாங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். இப்போ இந்த எட்டு பேர் எட்டு குழந்தைகளுக்கான ஆசிரியை வந்து லலிதா மிஸ் இருக்காங்க. அவங்க இங்க நம்ம அந்த எட்டு குழந்தைங்களுக்கும் அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றத இப்போ டீச்சரே உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, பார்க்கலாம்.
இந்த மாதிரி எம்ஆர் ஸ்கூலில் பதினேழு வருஷமாக டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நார்மல் பிள்ளைங்க வந்து ஒரு கிளாஸ்க்கு நாற்பது பேர் ஐம்பது பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு டீச்சருக்கு வந்து அஞ்சுலேருந்து எட்டு பிள்ளைங்க தான் கணக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ எனக்கு வந்து எட்டு பத்து பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க எல்லாமே மைல்டு. நாங்கள் வந்து கேட்டகரி வாரியாக பிரித்து வச்சுருக்கோம். மைல்டு, மாடரேட்டு, சிவியரு, ப்ரொஃபைன்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருக்கோம். எனக்கு வந்து மைல்டு பிள்ளைங்க இருக்காங்க. நான் பதினேழு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இவங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து வந்த உடனே அவங்களுக்கு வந்து என்ன தெரியுது, முதல்ல வந்து அவங்க அந்த பிள்ளைங்க எப்படி எந்த கேட்டகரியில் வர்றாங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கிளாஸ் எடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து அவங்களுக்கு வந்து பேர், அவங்க எங்கேயாவது மிஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து அவங்க பேர், ஊர், அப்பா பேர், அம்மா பேர், எந்த ஸ்கூலில் படிக்கிறோம், ஃபோன் நம்பர் என்ன, இதை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்துருவோம்.
பிள்ளைக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கும்போது
இது ஒவ்வொரு இது வந்து மூணு மூணு மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து அச்சீவ் பண்ண வச்சுருவோம். அப்போம்போது அந்த மூணு மாதத்துக்குள்ளே அவங்க கற்றுக்குவாங்க. மற்ற பிள்ளைங்களுக்கு ஒரே நாள்லேயே தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு சொல்லி கொடுக்குறத நாளைக்கு கேட்டோம்னா மறந்துடுவாங்க. அதனால ஒவ்வொரு கோலுமே நாங்கள் மூணு மூணு மாதத்துக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இதை தான் சொல்லிக் கொடுப்போம். என் ஊர் பேர், அப்பா பேர், அம்மா பேர், ஃபோன் நம்பரு, இதை சொல்லி கொடுத்தோம்னா அவங்க எங்கேயாவது மிஸ் ஆகிட்டா கூட அந்த ஃபோன் நம்பரை வச்சு எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த பிள்ளை இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டு கூட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ச வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து அவங்களுக்கு படிக்க தெரிஞ்ச பிள்ளைங்க, எழுத தெரிஞ்ச பிள்ளைகளாக தான் மைல்டில் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் வந்து பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு ஆனாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆனாவனால இருந்து தான் நம்ம கற்றுக் கொடுக்குறாப்புல இருக்கும். அப்படிங்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு எழுத வர்ற பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆனாவனா சொல்லி கொடுக்கும்.
கொலாஜ் ஒர்க்
அதாவது இப்போ கலர் கலர் அடிக்கிறது, அந்த மாதிரி ஒர்க்குகளை கொடுப்போம். எல்லாமே மூணு மூணு மாதத்துக்கு. அதுக்கு பிறகு இங்கிலீஷ் தமிழில் ஓரளவுக்கு வந்துருச்சுன்னா இங்கிலீஷ் சொல்லிக் கொடுப்போம், ஏபிசிடிலேருந்து சொல்லிக் கொடுப்போம். அப்படிங்கும்போது என் பிள்ளை என்கிட்ட ஒரு எட்டு பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளைகளை காட்டுவோமா சார்?
என் பெயர் நிவாஸ்.
ஃபர்ஸ்ட் நீ என்ன இப்போ வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட்ல அடிஷன் போடுறோம்.
அடிசன் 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 போட்டுருக்கேன்.
இவன் வந்து ஃபர்ஸ்ட்ல ஆனா ஒன்னா ஏபிசிடி எல்லாம் கத்துக்கிட்டான். இப்போ வந்து அடிஷன் அவனுக்கு வந்து மேக்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எட்டு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு.
இப்போ இது பிளஸ் கூட்டணும், ஓகேவா? இதை எப்படி கூட்டுவ சொல்லு? இது எவ்வளவு? நாற்பத்தி எட்டு முப்பத்தி நாலு.
நாற்பத்தி எட்டு. முப்பத்தி நாலு.
இப்போ இதை எப்படி கூட்டுவ? இது எவ்வளவு?
எட்டு.
எட்டு. அப்போ எட்டுக்கு என்ன செய்யணும்? ஒன்று ரெண்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
சத்தமா எட்டு. இப்போ இது எவ்வளவு?
நாலு.
சத்தமா சொல்லணும். ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இப்போ என்ன செய்யணும்? இது ஃபுல்லா கூட்டணும் கூட்டணும் கூட்டு.
கூட்டணும்.
ஆ ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
இப்போ பன்னெண்டுக்கு என்ன செய்யணும்? இங்கே இந்த பென்சில் படி.
பன்னெண்டு பன்னெண்டு போடணும்.
பன்னெண்டுக்கு ரெண்டு ரெண்டு போடு.
ரெண்டா?
ஆ இங்கே போடும். ரெண்டு. மிச்சம் எவ்வளோ இருக்கு?
ரெண்டு.
ஒன்று. பன்னெண்டுல ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ இருக்கு? ஒன்று. அந்த ஒன்று என்ன செய்யணும்?
ஒன்று மேலே போடணும்.
இங்கே மேலே போடணும். மேலே போட்டால் இப்போ என்ன செய்யணும்? இது எவ்வளவு? இதை கூட்டியாச்சு. இப்போ இது எவ்வளவு?
நாலு.
நாலு. நாலுக்கு என்ன செய்யணும்? போடு சொல்லு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இப்போ இது எவ்வளவு?
மூணு.
மூணு. மூணுக்கு என்ன செய்யணும்?
ஒன்று ரெண்டு மூணு.
மூணு. இப்போ இங்கே ஒன்று ஒன்று இருக்கா?
ம்
இப்போ என்ன செய்யணும்? இந்த ஒன்று இந்த மூணு இந்த நாலு எல்லாத்தையும் கூட்டணும்.
ம்
கூட்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு
ஏழு. இதோட இந்த ஒன்று சேர்க்கணும். எவ்வளோ? எட்டு. ஏழோட ஒன்று சேர்ந்தா எட்டு.
எட்டு எட்டு.
அப்போ எட்டு என்ன செய்யணும்? இங்கே போடணும். போடு. இப்போ எவ்வளோ மொத்தம்? நாற்பத்தி எட்டு முப்பத்தி நாலும் எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி.
இதுதான் கரெக்டான ஆன்சர். சரியா? உன் பேர் என்ன சொல்லு?
பரந்தாமன்.
சத்தமா சொல்லணும்.
பரந்தாமன் சார்.
ஆ அப்பா பேர் அம்மா பேர் எல்லாம் சொல்லு.
அப்பா அப்பா பேர் மலையாளம், அம்மா பேர் ஜோதி சார்.
ஆ எந்த ஊர்?
திருச்சி திருவானைக்காவல் சார் எங்கள் ஊர்.
உனக்கு என்ன ஏபிசிடி ஆனா ஒன்னா தமிழ்ல எழுத படிக்க எல்லாம் தெரியும் தானே?
தெரியும் சார்.
தெரியும். திருக்குறள் எல்லாம் தெரியும்ல உனக்கு?
ஆ ஆ
அதை சொல்றியா வரிசையா? ஆ சொல்ல தெரியும் தானே? சொல்லு சொல்லு.
இல்லை சரிங்க சார்.
ஆ அகர ஆ
ஆ அகர முகல எழுத்தெல்லாம் ஆதி பவத்தை முகு ஆதி பகவன் முகத்தே உலகு.
எழுத்து ம் ஆதி பகவன். ஆ அடுத்தது கற்றதனால் ஆய பயன் என்கோல்.
கற்றன் கற்றன
வரிசை பண்ணுங்க. கற்றதனால் ஆய
பயனன் போர் ஆறழிவன் கற்றா துணல் மலை மிசை ஏறினான் மானடி சேர்ந்தார் நிறைவே சேர்ந்து சென்ற மாற்ற நீடு வாழ்வாள்.
ஆ ஆ ம் ம் நீடு வாழ்வா. ஆ இவன் வந்து இருபது இருபத் முப்பது குறள் வரைக்கும் சொல்லுவான். ஆனா வார்த்தைகள் வந்து கிளீனா இருக்காது. மெமரி இது பண்ணி சொல்லிடுவான். மற்ற எல்லாமே அவனுக்கு எல்லாமே தெரியும். பேர் வந்து நவீன், நவீன்குமார். இவனுக்கும் எல்லாமே எழுத படிக்க தெரியும். நாங்க வந்து இந்த ஃபோன் நம்பர் வந்து கட்டாயமா டெய்லியுமே அவங்கள சொல்ல சொல்லுவோம். ஏன்னா மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க இவங்க அப்பா அம்மா கேட்டுக்கிறதே வந்து அவனுக்கு ஃபோன் நம்பர் மட்டும் சொன்னா கூட போதும். ஏன்னா வீட்டுல இருந்தா எங்கேயாவது போயிடறானா, ராத்திரி ஆனா கூட வரமாட்டான். அதனால ஃபோன் நம்பர் சொன்னா நான் எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்ப நாங்க வந்து கூட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன் உன் பேர் என்ன சொல்லு?
நவீன்குமார்.
அப்பா பேரு?
பச்சப்பபதி.
அம்மா பேரு?
பரமேஸ்வரி.
ஊரு?
மேலூர்.
உன் ஃபோன் நம்பர் சொல்லு.
எண்பத்தெட்டு இருபது பதிமூணு முப்பத்தி ஆறு.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
ம்.
அப்புறம் எழுதலாம்.
இவர் பேர் பாலாஜி.
இவருக்கு வந்து அதிகமாக பேச மாட்டார், ஆனால் கலரிங் பண்ணுவார். இது ப்ளக் போர்டெலாம் கொடுத்தோம்னா கரெக்டாக ஏபிசிடி, பேர்ட்ஸு, ஃப்ளவர்ஸு, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ப்ளக் போர்டெலாம் கொடுத்தா கரெக்டாக அடுக்குவார். மற்றபடி அது எதுவும் செய்ய தெரியாது.
பாலாஜி
அங்கே பாரு, இங்கே உட்காருப்பா. இவன் பேர் முருகன். இவன் ரொம்ப பேச மாட்டான், சத்தமாகவும் பேச மாட்டான். முடியாத பையன், உடம்பு சரியில்லாத பையன். நான் அப்பா அம்மா பேர் சொல்லுவான், எழுதுறது, டிராயிங் பண்ணுறது எல்லாம் பண்ணுவான். மற்றபடி நம்ம சொன்ன உடனே அவன் செய்ய மாட்டான், கொஞ்சம் இதாக தான் இருப்பான். அவன் பேர் சொல்லுப்பா.
என் பேர் முருகன்.
ஆ
சத்தமா.
முருகன்.
முருகன். அப்பா பேரு?
அப்பா பேர் மணிகண்ட தாத்தா.
அம்மா பேரு?
பேச்சியம்மாள்.
ஆ நீங்க என்ன பண்ணுவ ஸ்கூல்ல?
ஸ்கூலில் படிப்பேன்.
படிப்ப இல்ல?
கலரிங் கலரிங் பண்ணுவேன்.
ஆ ம். இவ பேரு வீரலட்சுமி. இவ வந்து மைல்டு, மைல்டாக இருந்தாலும் மல்டிபிள் டிசபிலிட்டி உள்ளவ. இவளுக்கு வந்து பேச தெரியாது, காது கேட்காது. ஆனால் நம்ம என்ன சொல்றோமோ அதை கரெக்டாக செய்வா. ஆனால் பேச தெரியாது. அவள்கிட்ட என்ன சொல்றோமோ அதை எழுதி கொடுத்தாலும் சரி, கலரிங் பண்ண சொன்னாலும் அப்படியே நம்ம எழுதி கொடுக்கறத அதுக்கு நம்ம என்ன சொல்றோமோ அதை கரெக்டாக செய்வா. மற்றபடி வேலைகளும் செய்வா, சொல்றதை புரிஞ்சுக்குவா உடனே. இதெல்லாம் யார் எழுதுனது? இதெல்லாம் யார் எழுதுனது? நீ. இதெல்லாம் யார் பண்ணது? யாரு? நீ தானே? ஆ. இதெல்லாம் யார் பண்ணது? இதெல்லாம் யார் பண்ணது? யாரு? ஆ ஓகே. ஆ ஆ ஓகே. ம் இதெல்லாம் யார்? நீ தானே பண்ண? ஆ ஆ ஓகே.
மைக்கா சும்மா வைங்க.
இதை யார் பண்ணது? யார்? கரும்பா அது. ஆ இது என்ன?
எது இதுதான் கரும்பா?
ஆ கரும்பா. இது என்னது? உரைக்குமா? மிளகாய் உரைக்குமா? இது என்னது? ஆ இது இது என்னது? இது என்னது? பாவக்காய் தொங்குமா பந்தல்ல. எப்படி இருக்கும் சாப்பிட்டா? சாப்பிட்டா எப்படி இருக்கும்? கசக்குமா? ஆ. இது என்னது? இது என்ன? மாங்காய். எப் அறுத்து சாப்பிடணுமா?
எப்படி சாப்பிடுவோம் மாங்காவை?
கை காட்டுறா. எப்படி சாப்பிடணும்? எப்படி சாப்பிடுவ? ஆ அறுத்து எப்படி இருக்கும் இது? சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆ புளிக்குமா? ஆ சரி. இவ பேர் சிவசங்கரி. இவளும் மைல்டு எம்ஆர் தான். இவ வந்து எழுதுறது, படிக்கிறது, கணக்கு பண்றது, நம்ம காசு எல்லாம் கணக்கு இது மணி கான்செப்டும் எல்லாருக்குமே சொல்லி கொடுப்போம் நாங்கள். டெய்லியுமே காசு வச்சு இது எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அதே போல் இதில் எவ்வளோ என்ன வாங்கினேன், பாக்கி எவ்வளோ கொடுத்துருக்கு, எவ்வளோ பாக்கி வாங்கணும், அந்த மாதிரி கான்செப்ட் எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். இவளுக்கும் தெரியும். நீ என்னென்ன பண்ணுவ சொல்லு, உன் பேர் சொல்லு.
என் பேர் சிவசங்கரி.
ஆ ஊர், அம்மா பேர் எல்லாம் சொல்லணும் டக்கு டக்குன்னு.
அம்மா பேர் பானுமதி, அப்பா பேர் மாரி, சங்கமங்கலம்.
ஆ
எழுதுவேன், படிப்பேன், டான்ஸ் ஆடுவேன்.
ஆ டான்ஸ் எல்லாம் ஆடுவா.
காய் கேம் வந்து பால் விளாடுவேன், கே த்ரோ பால் விளாடுவேன், கேம்ஸ் பண்ணுவேன்.
வா கேம் கேம் த்ரோபால். இது என்ன எழுதியிருக்க?
ஆனா ஆவனா.
ஆ சரி. இது என்ன பண்ணியிருக்க?
கூட்டல் கணக்கு.
இதுவும் அதே தான்.
இது ஒன் அதான் அதான் இது one two three.
ஆ.
One two three யார் எழுதுனா?
நான் தான் விளாடுவேன்.
Very good.
இப்போ வந்து மைல்டு பிள்ளைங்களுக்கு எப்படி டீச்சிங் டீச் பண்ணுறோம், எப்படி அவங்க கற்றுக்குறாங்க, என்னென்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து நாங்கள் மத்தியானம் காலையில் தான் இந்த டீச்சிங் கிளாஸ் வச்சுருக்கோம். மத்தியானத்தில் வந்து ஒகேஷ்னல் கிளாஸ் எடுப்போம். அவங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுக்குறோம், என்னென்ன தயார் பண்ண இது பண்ணுறோம், ஒகேஷ்னல் ட்ரைனிங் என்னென்ன கொடுக்குறோன்றத அடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன்.
Class.
Thank you.
இப்போ நீங்க கண்டிப்பா அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அறிவுசார் குறைபாடு உள்ள குழந்தைகள்ல மைல்டு கேட்டகரியில உள்ள குழந்தைங்களுக்கு காலை வகுப்புகளாக அவங்க என்னென்ன மாதிரியான படிப்புகள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்றத பத்தி விரிவா நம்ம பார்த்திருக்கோம். இப்போ மத்தியானம் அவங்களுக்கு என்ன மாதிரியான வொகேஷனல் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத இனிமேல் வரப்போற வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியா நம்ம வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.